ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது ஃப்ரைடே மார்னிங். எப்பவும் போல் ஒரு எட்டு மணிக்கெலாம் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து ஃப்ரைடே என்ன ஸ்பெஷல்னால் ரத சப்தமி. அதுக்காக சூரிய பகவானுக்கு உகந்த நாள். அதனால் சாமிக்கு ப்ரே பண்ணிக்கிட்டு இந்த வருஷம் வெயில் வந்து ரொம்ப வறுத்தெடுக்காமல் எல்லாத்துக்கும் வந்து ஒரு எதமாக பதமாக பார்த்து வறுத்தெடுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி சாமிக்கு ப்ரே பண்ணிவிட்டு சக்கரை பொங்கல் வந்து செஞ்சு சாமிக்கு பிரசாதமாக வச்சுட்டு இன்றைக்கி வந்து சாமி கும்பிட போகிறேன். அதுதான் இன்றைக்கி ஸ்பெஷல். ஸோ அதுக்குண்டான ரொட்டீன் தான் வந்து பார்க்க போகிறோம். டீ குடிச்சு முடித்த உடனே வந்து க்ளீனிங் ஒர்க்கெலாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு பத்து பதினோரு மணிக்கெலாம் பத்தரைக்கெலாம் வந்து ஒரு பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. ஸோ அதுதான் வந்து பார்க்க போகிறீங்க. மற்றபடி ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சிலர் பார்த்தோம்னா வெளியில் நல்லா பார்க்குறக்கு வந்து அப்டேட்டடாக இருப்பாங்க. அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லேருந்து பேசுகிறதுலேருந்து மற்றபடி அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே பார்த்தோன்னா அப் டு டேட் வந்து ட்ரெண்டிங் என்ன இருக்குதோ அதுபடி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க, எந்துவாக இருப்பாங்க. ஸோ அதை பா மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அவங்கள பாருச்சா எப்படி இருக்காங்க, அந்த மாதிரி நம்ம இருக்கணும், சும்மா ப நேற்றுக்கு பண்ணதே இன்றைக்கி பண்ணக்கூடாது, அந்த மாதிரி இல்லாமல் புதுசு புதுசாக ஏதாவது பண்ணணும், ஆக்டிவாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஃபேஷன்லேயும் வந்து அப்டேட்டடாக இருக்கணும், அவங்கள பார்த்து தான் கற்றுக்கணும், அந்த மாதிரி இருக்கணும்ப்பா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு உள்ளே பார்த்தோம்னா எப்படி இருக்கும், அவங்க மனசு எப்படி இருக்கும்னா, பழைய ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கும், அந்த விஷயத்துலேருந்து ஏதாவது அவங்களுக்கு கோவமோ அல்லது ஹாப்பியோ சேடோ ஏதாவது ஒரு ஃபீலிங் வந்து இருக்கும். அதை வந்து உள்ளே அப்படியே வச்சுட்டே இருப்பாங்க. அது வந்து முன்னாடி ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடந்தால் கூட இருக்கலாம், ரீசெண்டாக நடந்ததாக கூட இருக்கலாம். அதை வந்து அவங்களால வாஷ் அவுட் பண்ணவே முடியாது. ஸோ அதில் வந்து அவங்க அப்டேட்டடாக இல்லை, அந்த ஃபீலிங்ஸ் அப்படியே தேங்கி நின்றுட்டுருக்கும். ஸோ அதை வாஷ் அவுட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த நம்ம ஆக்டிவிட்டீஸ்லேருந்து என்னென்ன நம்ம கற்றுக்கிறோமோ அந்த ஃபீலிங் அவங்க உள்ளே கொண்டு வர மாட்டாங்க. அந்த எப்போவோ நடந்தது அந்த ஃபீலிங் மட்டும் அதை வந்து உள்ளே அப்படியே இருக்கும். அது வந்து நான் ஜென்ரலாகவே நேச்சுரலாகவே வந்து அந்த ஃபீலிங் வந்து அப்பப்போ நடக்கிற விஷயங்களில் நமக்கு வந்து ஏதாவது ஒரு ஃபீல் வரும், அதை அப்படியே வந்து கடந்து போயிடுவோம். ஒரு சிலது ரொம்ப க்ளோஸாக ஏதாவது டச்சாக நடந்தது அப்படின்னா அது கொஞ்ச நாள் வரைக்கும் இருக்கும், அதுக்கப்புறம் அதுவே வாஷ் அவுட் ஆயிடும். இதுதான் வந்து நேச்சுரலாகவே இருக்கும். ஆனால் ஒரு சிலர் வந்து கஷ்டப்பட்டு அந்த போ போ போகலான்னு இருக்கிற அந்த ஃபீலிங் வெளியில் போகலான்னு இருக்கும், அதுவாக நேச்சராக. ஆனால் அவங்க கஷ்டப்பட்டு அதை நினச்சி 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 அந்த ஃபீலிங் அப்படியே உள்ளே கொண்டு வந்து அப்படியே தக்க வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்கனால என்ன தான் வெளியில் வந்து காமிச்சிக்கிட்டாலும் உள்ளே வந்து அப்டேட்டடாக இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்காமல் நேச்சுரலாக அப்படியே என்ன நடக்குதோ, நமக்கு என்ன நமக்குள்ளே என்ன ஃபீலிங் வருதோ அது வந்துட்டு போகுது, அது அதுவாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறணும். திரும்ப திரும்ப அதையே இழுத்து பிடிச்சி அதே ஞாபகத்தில் வச்சு வச்சு அதையே நினச்சி நினச்சி அதுவே திரும்ப அந்த ஃபீலிங்கை மறுபடியும் கொண்டாந்து உட்கார வைக்கக்கூடாது. ஸோ வெளிப்புறத்துலேயும் நம்ம ட்ரெண்டிங்காகவும் அப்டேட்டடாகவும் இருக்கணும், பிரிஸ்காகவும் இருக்கணும், புது புது ஆக்டிவிட்டீஸை செஞ்சுட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உள்ளேயும் வந்து நம்ம எல்லாத்தையும் ஃபீலிங்ஸையும் வந்து up to date wash out பண்ணி பண்ணி புது புது ஃபீலிங்கை கொண்டு வந்துட்டு இருக்கணும்.
ஸோ இது ஒரு தாட்டாக வந்து எடுத்துக்கலாம் இன்றைக்கி. அதுக்கப்புறமா வந்து ஒரு பதினோரு மணிக்கு எல்லாமே சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். சாமி கும்பிட்டு முடிச்சதையுமே கீழே வந்து ஹெல்ப்பர் இருக்காங்க, ஹெல்ப்பர் ஃபேமிலி. அங்கே வந்து ஒரு பாப்பா இருக்காங்க, அவங்களுக்கு சக்கரை பொங்கல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்காக நானும் பையனும் சாப்பிட்டுட்டு மிச்சமாக கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. ஸோ அதுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தேன். ஸோ இந்த சாரீ வந்து பார்த்தோன்னா கல்யாண கல்யாண டைமில் எடுத்தது, ஒரு டென் இயர்ஸ் இருக்கும் அந்த டைமில் எடுத்தது தான். இது வந்து ஈரோடு சைடு இருக்கிறவங்களுக்கு தெரியும், ராதா சில்க் எம்போரியம்னு ஒன்று இருக்கும். அது வந்து பியூர் சில்காக கிடைக்கும். அங்கே கிடைக்கிறது அந்த யூனிக்கான கலர், யூனிக் டிசைன்ஸ் எல்லாமே வேறு எங்கேயும் வந்து அதிகமாக பார்க்க முடியாது. ஸோ கொஞ்சம் யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பியூர் சில்காகவும் இருக்கும். அது வந்து ஹோல்சேல் மேனுஃபேக்சரிங் அப்படின்னு நினைக்கிறேன். ஈரோடு சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இல்லைன்னா வந்து ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரேஞ்ச் வந்து பார்த்தோன்னா ரொம்ப கம்மி ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் ப்ரைடல் சில்க்ஸ் வரைக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எங்கேயுமே மோஸ்ட்லி பார்த்துருக்க முடியாது, அந்த மாதிரி தான் இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். இது அந்த கடையில் எடுத்தது தான் இந்த சாரீ. தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு நினைக்கிறேன் அந்த டைமில். ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு தான் வந்து அப்போ வாங்கினோம். இதுதான் வந்து நான் கல்யாணம் முடிஞ்சு உடனே வந்து இதை கொடுப்பாங்க. ஸோ அப்போ அந்த டைமில் தான் நான் இதை வந்து கட்டியிருந்தேன். அப்போ வந்து ப்ளவுஸ்க்கெல்லாம் எம்ப்ராய்டரிங், ஆரி ஒர்க்கெல்லாம் அவ்வளோ ஃபேமஸ் இல்லை. ஸோ அதுக்காக வந்து அந்த ஸ்டிக்கர் இருக்கும் இல்லையா, aari work sticker, patch work, அதுதான் வந்து கை ரெண்டு கைக்கும் வந்து ஒட்டியிருந்தேன். பின்னாடி கொஞ்சம் அந்த டிசைன் மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க, வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க, அவ்வளோதான். ஸோ வெயிட்லெஸ்ஸாகவும் இருந்துச்சு. ஏன்னா ரேட்டுக்கு தகுந்த மாதிரி வெயிட் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும் இல்லையா, அதுக்காக வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது, ரெகுலராகவும் அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி சக்கரை பொங்கல் வந்து சக்க வெல்லம் கம்மியாக போட்டு அதுக்கப்புறமா பேரிச்சம்பழம், பனானா இருந்துச்சுன்னா போடலாம். இதெல்லாம் வந்து அதனுடைய டேஸ்ட் வந்து அந்த ஸ்வீட்னஸ் வந்து வெல்லத்துக்கு பதிலாக இதுலேயும் வந்து கொடுக்கும். ஸோ அதனால் அதையும் வந்து ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். வெல்லம் கம்மியாக போட்டுட்டு இந்த பனானாவும் நல்லா பழுத்த பலா பனானாவை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போடலாம். அப்புறமா டேட்ஸை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போடலாம். கல்கண்டும் கூட போடலாம் கடைசியாக. ஸோ இதெல்லாம் போட்டோம்னா இன்னும் டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த வெல்லத்தோட டேஸ்ட்டும் சேர்த்து இதுவும் இடையில வந்து கடிப்படுறப்போ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுதான் வந்து நான் போட்டுட்டு இருந்தேன். கற்பூரம், அந்த பச்சை கற்பூரம் போடுவாங்க, அது இல்லை. ஸோ ஏலக்காய் மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் நல்லா வறுத்து போட்டுட்டு டேட்ஸ் வந்து கட் பண்ணி போட்டேன். பனானா வந்து போடலை, ஏன்னா குவான்டிட்டி கம்மியாக இருக்கிறனால அரை பனானா போதும். ஸோ அதனால் நான் அதை அரை பனானா கட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறனால அதை விட்டுட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஆனால் குவான்டிட்டி தான் ரொம்ப கம்மியாக போச்சு. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து ஊரில் இல்லாததுனால சரி, எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான், பெரியவனுக்கும் அது பிடிக்காது சக்கரை பொங்கல். ஸோ அதனால் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் சாப்பிட்டோம். அதனால் ரொம்ப கம்மியாக தான் செஞ்சுருந்தேன். அப்புறம் கீழே வந்து அவங்க ஒரு பாப்பாவுக்கு கொடுத்துட்டு ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி வந்து பூஜை நல்லாவே திருப்தியாக இருந்துச்சு. யாராவது கண்டிப்பாக அந்த ஈரோடு சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா அங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த கடை இருக்குதா என்னன்னு கூட தெரில, கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹோல்சேலாகவும் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டு முடித்த உடனே பக்கத்துலேயே வந்து கோயில் இருக்குது. ஸோ அது வந்து பன்னெண்டு மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ ரத சப்தமிக்காக வந்து பூஜையெல்லாம் இருக்கும், ஸ்பெஷல் பூஜை முடிஞ்சிருக்கும் மார்னிங்கே. ஸோ அதுக்காக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சும்மா போயிட்டு கும் சாமி கும்பிட்டுட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் ரிட்டன் வந்துட்டோம். வந்த உடனே வந்து சின்னவனுக்கும் தூக்கம் வந்துருச்சு. அவனை தூங்க வச்சதுக்கப்புறமா அப்புறம் எப்பவும் போல் ஒரு நாலு மணிக்கெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாலு மணிக்கு ஈவினிங் நம்ம ரொட்டீன் என்னவோ அது வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங். Bye bye.